ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
சகோதர சிநேகம் நிலைத்திருக்க கடவது. எபிரேயர் 13:1. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அன்புள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். சகோதர சிநேகம் உள்ளத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்றால் வெறுமனே அன்பு மாத்திரம் போதாது. உள்ளத்தில் தாழ்மையும் விட்டுக் கொடுக்கும் மனப்பான்மையும் அவசியம். ஆபிரகாமுடைய மந்தை மேய்ப்பருக்கும் லோத்துடைய மந்தை மேய்ப்பருக்கும் இடையே வாக்குவாதம் உண்டான போது அது பெருகி பகையாக மாறாதபடிக்கு ஆபிரகாம் கூறியது, எனக்கும் உனக்கும் என் மேய்ப்பருக்கும் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர் என்பதே ஆகும். ஆபிரகாம் கூறிய இந்த வார்த்தைகள் சகோதர சிநேகிதத்தை வலியுறுத்தியது. யோவான் தனது நிருபத்திலும் பல இடங்களில் சகோதர சிநேகிதத்தின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறார். சகோதரனை பகைக்கிறவன் இருளில் இருக்கிறான் என்கிறார் யோவான். காயின் ஆபேலின் மீது கொண்ட பகையினால் இருளின் பிள்ளையாக சொந்த தம்பியையே கொன்று போட்டான். தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் இடறி விழாமல் ஒளியில் நடக்கிறான். தன் சகோதரனை பகைக்கிறவன் மனுஷ கொலைபாதகன் மட்டுமல்ல, அவனுக்குள் நித்திய ஜீவனும் நிலைத்திருக்காது. சகோதரனை பகைக்கிறவன் பொய்யன். அன்பானவர்களே, நமது சகோதரர்கள் யார்? நமது உடன்பிறப்புகள் மாத்திரமா? இல்லை, இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்ட அனைவரும் நமது சகோதரரே. நமது சகோதர உறவு எப்படிப்பட்டதா இருக்கிறது? உள்ளான அன்பு பாராட்டுகிறோமா? சிந்திப்போம், அன்பு கூறுவோம்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கண்மலை மீட்பருமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் தேவனே, எல்லாரிடத்திலும் அன்பு கூறவும், சகோதர உறவிலே உள்ளொன்று வைத்து புறம்பொன்றுமாக நடக்காமல் உண்மையான உள்ளன்புடன் மற்றவர்களை நேசிக்க எனக்கு கற்றுத்தந்தருளும். தேவனே, உம்மிடத்தில் அன்பு கூறுகிற அனைத்து மக்களும் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என உணர்வுள்ள இதயத்தை தந்தருளுங்க. தேவனே, எங்களை பரிசுத்தப்படுத்தி தீமைகளிலிருந்து எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்மிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்று அனுபவிக்கிற உங்க பிள்ளைகள் அனைவரும் ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் தேவையில் இருப்போருக்கும் எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் நன்மைகளையும் ஏற்ற உதவிகளையும் செய்து உம்மை மகிமைப்படுத்த வழி நடத்துங்க. ஆண்டவரே, வறுமை, துன்பம், பசி, பட்டினியோடு பிறரிடம் சொல்ல முடியாத வேதனைகளோடும் வாழுகிற மக்களின் துன்பம் துயர் துடைக்கப்படவும் அவர்கள் தேவைகளை ஏற்ற விதமாய் சந்தித்து ஆறுதல் படுத்தி மகிழ்வாய் வாழ இரக்கம் செய்யுங்க. கர்த்தாவே, மது, போதை, சமூக வலைத்தள பாவங்களினால் ஆன்லைன் சூதாட்டத்தில் அடிமைப்பட்ட மக்கள் விடுவிக்கப்படவும் குணப்படவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். பற்பல வியாதிகளினால் பீடிக்கப்பட்டும் உடல் பலவீனத்தினாலும் விபத்தில் பாதிக்கப்பட்டும் மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் சிகிச்சையில் இருப்போரை தேவரீர் உங்க தழும்புகளால் குணப்படுத்தி தீர்க்காயுசுடன் வாழ அனுகிரகம் தந்தருள ஜெபிக்கிறோம்.
கடலோர கிராம மக்கள் பாதுகாப்பாய் வாழவும், கடல் சீற்றத்துக்கு விலக்கி காக்கப்படவும், வேலை நிமித்தம் கடலில் செய்யும் பயணங்களில் தேவ ஆசீர்வாதமும் பாதுகாப்பும் கிருபையும் தந்தருள ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை காணும், திருமண நாளை நினைவுகூரும் ஒவ்வொருவரின் புதிய ஆண்டு புது புது நன்மைகளை பெற்று மகிழ்வாய் வாழும் ஆண்டாக அமைய தேவன் இரக்கம் செய்திட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கடன் பாரங்களினால் சிக்கி தவிக்கிறவர்கள் கடன்களை திருப்பிச் செலுத்தி சமாதானமாய் சமாதானமாய் வாழ வழிநடத்த ஜெபிக்கிறோம். பாவங்களினாலும் சாபங்களினாலும் பிசாசின் கட்டுகளினாலும் பீடிக்கப்பட்டு சமாதானமின்றி மனக்கலக்கத்தோடு தூக்கமின்றி கவலையோடு வாழும் ஒவ்வொரு மக்களுக்கும் தேவரீர் இரக்கம் செய்து கட்டுகளை அகற்றி சாபங்களை நீக்கி மன்னித்து சமாதானமான வாழ்க்கை வாழ கிருபை தந்தருள விண்ணப்பிக்கின்றோம். மிஷினரிகள், ஊழியர்கள் நலன் காக்கப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், பணித்தளங்களில் பரிசுத்தாவியானவரின் ஒத்தாசையோடு ஊழியம் செய்திடவும் ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், மூட பழக்கத்திலிருந்து விடுவிக்கப்படவும், தேசத்தின் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கும் முப்படை வீரர்களுக்கும் தேவ பாதுகாப்பும் வழிநடத்தலும் தந்திடவும், ஆளுமை பொறுப்பில் இருப்போர் கர்த்தருக்கு முன்பாக உண்மையாய் நேர்மையாய் நீதியாய் செயல்படவும், மக்கள் சமாதானமாய் பாதுகாப்பாய் வாழவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன்.